இன்றைய இன்றைய மதிய உணவுக்காக அரிசி இல்லாத உணவு, அரிசி கோதுமை இவைகளெல்லாம் தவிர்த்து விட்டு, ஏன்னா அரிசி கோதுமையெல்லாம் நோய்களை தரும், அதனால் அதை தவிர்த்து விட்டு நாம் வந்து இன்றைக்கி ஒரு மதிய உணவு நான் எனக்காக நானே தயார் பண்ண போகிறேன். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே தயார் பண்ணணும். அப்போ தான் நமக்கு எது பிடிக்கும், நமக்கு ஒரு கற்பனை திறன் வளரும். சமையல் உணவு சார்ந்து நம்ம உணவை நாம் திட்டமிடுவோம். நம்ம இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படின்னு நம்ம திட்டமிடுவோம். அந்த திட்டமிடுதல் அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் நமது உடலோடு நமக்கு பொருந்துகிற ஒரு உணர்வு, நான் உணவு நாமளே சமைக்கணும். அப்போ இன்றைக்கி மதிய உணவுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நேற்றே வந்து ஊற வச்ச, ரெண்டு நாளாக ஊற வச்ச அந்த தானியங்கள், எல்லா தானியங்களும் எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு தானியம். இதை நான் வந்து என்ன பண்ண போகிறேன், இப்போ பொரியல் பண்ண போகிறேன். என்கிட்ட இந்த மாதிரி காய்கறி வெட்டுறதுக்குன்னே தனியாக இந்த மாதிரி மிக்ஸி இருக்குது. பிரீத்தி சோடியா காசியோ அப்படின்னு ஒரு மிக்ஸி இருக்குது. ஈஸியாக அதில் நான் காய்கறி வெட்டுருவேன், ஒரு நிமிஷத்தில் வெட்டிடுவேன். மேலே வைக்கிறோம். தக்காளி போட்டாச்சு. கீழே ஏற்கனவே நான் காய்கறிகள் நறுக்கியிருக்கு. ஒரு நிமிஷம்தான். இந்த மாதிரி நம்ம ஒரு நிமிடத்தில் எவ்வளோ காய்கறி, நிறைய காய்கறி வெட்டிடலாம். அதனால் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைப்பது மிக மிக ஈஸி. முதல்ல மாங்காய் கொஞ்சம் போட மறந்துட்டேன். இப்போ ஒரு மாங்காய் துண்டை வெட்டி அந்த இடத்துல போட்டிருக்கேன். இப்போது அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காயுது. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுறோம், தாளிக்கிறோம். எண்ணெய் ஊற்றுறோம். இப்போது காய்கறிகளை கொட்டிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஊற வச்ச நவதானியங்கள் நவதானியங்களை கொட்டிடுறோம். ஊற வச்ச நவதானியம் ரெண்டு நாளாக ஊற வச்சது. இப்போ இதை நல்லா வதக்க வேண்டியதுதான். உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப மசாலாலாம் போடக்கூடாது. சும்மா வேணால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு காரத்துக்கு வேணால் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு இதான் மதிய உணவு. இப்படி சாப்பிட்டா நோயும் வராது. இது நம்மளை அடிமைப்படுத்தவும் படுத்தாது. அடிமைப்படுத்தாத ஒரு ஆரோக்கியம் த எந்த உணவு நம்மளை அடிமைப்படுத்தவில்லையோ அது நமக்கு ஆரோக்கியம் தரும். பிரியாணி உங்களை அடிமைப்படுத்தும், அது உங்களுக்கு நோய்களை தரும். அப்போ இந்த மாதிரி அடிமைப்படுத்தாத நவதானியங்கள், காய்கறிகள், இப்படி உணவுகளை சமைச்சு சாப்பிட்றத விட்டு போட்டு நோய்களோடு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு அடிமைப்பட்டுக்கிட்டு சோத்துக்காக கடைசியில் நோய் வந்து டாக்டர் வைத்தியர்கிட்ட போயிட்டு ப பணத்தை கொடுத்துக்கிட்டு என்ன இது வைத்தியம்? நம்ம உழைப்பெல்லாம் நம்ம வைத்திய நம்ம தானே டாக்டருக்காக சம்பாதிக்கிறோம், நமக்காக நம்ம சம்பாதிக்கிறோம். நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்க கூடாது.
இதில் நான் கொஞ்சம் பருப்பும் கொள்ளு பொடி, பருப்பையும் கொள்ளு கொள்ளையும் அரைச்சி வச்சுருக்காங்க. அந்த பொடி கடையில் கிடச்சிது, அதை நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பருப்பு கொள்ளு பொடி. எவ்வளோ அருமையான உணவு பார்த்தீங்களா? சூப்பரான உணவு. அதாங்க தேடணும், தேடினா தான். இல்லைன்னா நாலு இட்லியை சாப்பிட வேண்டியது, ச பூரியை தா பூரியையும் பொ பொங்கலையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் தொப்பை கிப்பைன்னு அலைஞ்சிக்கிட்டு என்னங்க உணவு சார். இந்த மாதிரி சமைச்சோமா நம்ம உணவை நாமளே சமைக்கணும். அந்த அதான் நம்முடைய உரிமை. அது மற்றவங்ககிட்டலாம் ஒப்படைச்சா அவங்க எதையாவது சமைச்சு மேலே மேலே வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க சாப்பிட்டு தான் ஆகணும். என்ன சமைச்சாலும் சரி அதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். இதான் வந்து சர்வாதிகாரன்றது. அதனால தான் வீட்டில் மற்றவங்ககிட்டலாம் வந்து யார்கிட்டையும் உணவு உணவை சமைக்கிற பொறுப்பு மற்றவங்ககிட்ட விடக்கூடாது. அதனால தான் நோய் வந்து போச்சு. நம்ம ஈஸி வேலை மிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு மற்றவங்கள பெண்களை அடிமைப்படுத்தினீங்க. கடைசியில் பெண்களும் ஏமாந்தாங்க, ஆண்களும் ஏமாந்தாங்க. நோய் வந்து அல்பாயுசில் தான் போனாங்க. என் உணவு என் உரிமை, நான் தான் எனது உணவை சமைப்பேன். இதுதான் உண்மையான சுதந்திரம். உணவு சுதந்திரம் தான் உண்மையான சுதந்திரம். உணவு சுதந்திரம்னா இங்கே என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மாட்டுக்கறி சாப்பிட்றது தான் உண் அதை யாரும் தடுக்கக்கூடாதுன்றாங்க. ஏய் மாடு பாவம், அது நமக்கு எல்லாம் உரம் கொடுக்குது, நம்ம அதை போய் சாப்பிட்டுட்டு நாயை கொல் நாயை கொல்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஆனால் மாட்டை கொல்றதுக்கு வந்து தயங்குறதே கிடையாது. நமக்கு உரம் தருது, இப்போ எல்லா நன்மையும் தருது, அந்த மாட்டை போய் கொல்றீங்களே. அதனால தான் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் அதிகமாகி போச்சு. உரப்பற்றாக்குறை. டெய்லி ஆயிரக்கணக்கான மாடுகளை கொன்னா எவ்வளோ உரம் நமக்கு லாஸ். நம்மளாம் முட்டாள் கிடையாது தான். அதெல்லாம் மாடுகள்லாம் வந்து அது நமக்கு உரத்தை தருது. உரம் தான் நமக்கு சத்தான காய்கறிகளை தரும். இயற்கை உரம் தான் சத்தான காய்கறிகளை தரும். அப்போது மாடுகளை கொன்னா கார்பரேட்காரனுக்கு சந்தோஷம். ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் அதிகரிக்கும். அப்புறம் அது ஐயோ ஐயோ பூச்சி மருந்து போடுறாங்க, பூச்சி மருந்து. நீ தான் மாட்டுக்கறி மாட்டுக்கறி திங்கிறது நீ தான், ஆட்டுக்கறியை திங்கிறதும் நீ தான். அப்புறம் உரம், இயற்கை உரம் எங்கிட்ட இருந்து வரும்? ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட மக்கள் வந்து இந்த மாதிரி டெய்லி மாமிசம் சாப்பிட்ற வழக்கம்லாம் கிடையாது. அதனால் நிறைய உரம் இருந்தது. மாதத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது நோய் வந்து செத்து போனால் ஆடு மாடை தான் கொன்று சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற ஆடு மாடுகளை ஆயிரக்கணக்கில் கொன்னுதுன்னா உரம் எங்கேருந்து போகும்? இயற்கை உரம் இல்லைன்னா எல்லா உணவும், பழங்கள் முதற்கொண்டு காய்கறிகள் முதற்கொண்டு நமக்கு சத்து இல்லாமல், ஊட்டச்சத்து இல்லாமல் போயிடுமே. அப்போ நமது முட்டாள்தனம் தானே. மாடை மாட்டுக்கறி சாப்பிட்றது முட்டாள்தனம், மாமிசம் சாப்பிட்றது ஒரு முட்டாள்தனம். பால் கிடைக்குது அதை விடுங்க, உரம் உரம் அதெல்லாம் முக்கியம், உரம் முக்கியம். பிகிலே அழகான மதிய உணவு தயாராகிடுச்சுங்க. சும்மா பத்து நிமிஷம்தான்.
இதான் மதிய உணவு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது பாருங்கள். ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் சொல்லி கோழிக்கறியை போய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. நம்மலாம் தாவர உண்ணிகள் பாருங்கள், இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது. நவதானியங்களையும் போட்டு வச்சுருக்கேன். நல்லா காய்கறிகள், நல்லா வந்து தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, மாங்காய் துண்டு போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நவ நாலஞ்சு தானியங்களை போட்டு வச்சுருக்கேன். இதில் இல்லாத புரோட்டீனா? பிற உயிர்களை கொடுமைப்படுத்தாமல் நாம் வாழணும். அப்போ பிற உயிர்களை கொன்று சாப்பிட்டா நமக்கு மனுஷத்தன்மை இல்லாமல் போயிடும், பாசம் இல்லாமல் போயிடும், கருணை இல்லாமல் போயிடும், ஈரம் இல்லாமல் போயிடும். இதெல்லாம் தான் கருணை, ஈரம், இரக்கம், அன்பு, பாசம், இதெல்லாம் தான் மனிதர்களுக்கு அழகு.